Family movie.
Whole ஃபேமிலியோட வந்திருக்கோம், ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது, என்டர்டைன்மெண்ட் இருக்கு, சூப்பரா இருந்தது,
ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணிருக்காரு, நல்லா இருந்துச்சு, ரொம்ப த்ரில்லிங்கா இருந்தது.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு எப்ப சினிமா நியூஸ்ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து
ரீ ரிலீஸ் ஆன ஒரு படம், அதாவது ஒரு பெரிய படத்தை வந்து இப்போ மக்கள் வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன படம்னா கர்ணன். அதுக்கப்புறம்
அது எப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, வந்துட்டு வசந்த மாளிகை படம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணாங்க, நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணி.
ஆ அது மாதிரி நிறைய படம் வந்து எஸ்
மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா தளபதியோட படம் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க, திருப்பாச்சி.
திருப்பாச்சி ஒரு பேரரசு அவர் டிரெக்டர் வந்து பயங்கரமான ஹிட்டான ஒரு படம். அதுவும் அந்த அண்ணன் தங்கச்சி பாசம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வெயில் அப்படியே பொங்குனா கூட அப்படியே கூல்.
ஆமா, பேரரசு அப்படின்னாலே பேரன்பு எப்பவுமே ஒரு படத்துல இருக்கும். அவ்வளோ பாசங்கள் நேசங்கள் எல்லாம் நிறைந்திருக்கும்.
எஸ்,
அதுவும் பேரரசு இயக்குன நிறைய படங்கள் விஜய்க்கு வந்து பயங்கர வெற்றி படங்கள் இல்லையா?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா போன மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சாரோட பர்த்டே சொன்னால் நிறைய இடங்கள்ல வந்து தளபதியோட படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. எஸ்பெஷலாக பர்த்டே அன்னைக்கு நிறைய தேட்டர்ஸ் எல்லாம் நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் எல்லா தேட்டர்லையுமே பயங்கர ஃபுல்லாச்சு. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாச்சி இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நார்மலாகவே நம்மளுக்கு பிடிச்ச படம் என்ன பண்ணுவோம், தேட்டரில் போய் கிழிச்சு போட்டு பயங்கரமாக கொண்டாடுவோம்.
திருப்பி போய் பயங்கரமா பார்ப்போம் கூச்சல் போட்டு. ம்,
அந்த மாதிரி என்ன பண்ணி ரசிகர்கள் வந்து பயங்கரமாக கொண்டாடி இருக்காங்க.
ஓகே,
தேட்டரே அதகலம் பண்ணிட்டாங்களாமா. ஸோ அதுதான்,
ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கே எப்படின்னா தளபதி சிக்ஸ்டி த்ரீ வரும்போது எப்படி இருக்கும் இல்லையா?
எஸ் அதுதான் point. So Thalapathy sixty three அதாவது பிகிலுக்கு எத்தனை பேர் வெறித்தனமாக வெயிட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சால் நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பிகில் ஸோ அது வந்து கண்டிப்பாக பெரிய அளவு ஊதப்படும் அப்படின்னு நம்புகிறோம். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன தெரியுமா?
simbu பத்தின அப்டேட் இல்லையா?
எஸ், நம்ம simbu.
ஃபார்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமா ஃபிலிம் சிம்புக்கு
ஆமாம், நாற்பத்தி அஞ்சாவது படம் வந்து இப்போ simbu சார் வந்து சொல்லலாம், ஆல்ரெடி செக்கச்சி ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்காரு. நான் வந்தால் ராஜாவை தான் வருவேன்.
லைட்டா ஒரு சூஸ் பண்ணி நடிக்கிறாரு, வந்தா ராஜாவா தான் வருவன் தவிர.
எஸ் ஆமாம், அது மட்டும் வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் இறங்கிட்டாரியா அப்படின்ற மாதிரி நினச்சுன்னா ஊரில் போய் ஆமாம்
maanadu படம் இருக்கு, அதுக்கப்புறம் மஃப்டி படத்தோட ரீமேக்கான கா ஒரு படம் இருக்கு, கௌதம் கார்த்திக் கூட இணைஞ்சு நடிக்கிறாரு.
ஆமாம்
இந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள்லாம் இருக்காரு. ஸோ ஃபார்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் என்னது?
பார்ட்டி ஃபிலிம் தான் இந்த பஃப் மஃப்டி. ஆமாம், மஃப்டி.
அப்படியா, மஃப்டி படத்தோட ரீமேக்கா? அதுதான் நான் சொன்னேன்.
ஆமாம், மஃப்டி படத்தோட அஃபிஷியல் ரீமேக் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா, கௌதம் கார்த்திக் வந்து போலீஸா நடிக்கிறாரு, இவர் வந்து திருடனா நடிக்கிறார், வில்லனா நடிக்கிறாரு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது, திருடன் போலீஸ் கதையா இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ
எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ simbu என்னது?
இதில் முக்கியமான அப்டேட் ஒன்று இருக்குது. என்னென்னா இந்த படத்தோட ஃபஸ்ட்டு ஸ்லாட் வந்து முடிச்சுட்டாங்களாம், முதல் கட்டை வந்து முடிச்சிட்டாங்களாம்.
ஓகே, சூப்பர். ம்,
ஸோ படம் வந்து ஜெட்டு வேகத்தில் முடியறதுனால சீக்கிரமாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ரசிகர்கள்லாம் பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமா
ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணாருன்னா நல்லா பயங்கரமாக கொண்டாடுவாங்க.
ஆமா, ஏன்னா simbu ஃபேன்ஸ் எப்பவுமே அவங்க வருத்தப்படுற ஒரு விஷயம் என்னன்னா simbu படம் லேட்டா லேட்டா ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் கவலையப்படாதீங்க, இந்த வாட்டி maanadu மஃப்டி படத்தோட ரீமேக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட படங்கள் லைன் அப்ல இருக்கு, கண்டிப்பா ரிலீஸ் ஆயிடும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு நீங்க எந்த படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe பண்ணிருங்க.
அண்ட் பிகில பட்டன் தாங்க தட்டிடுங்க. And then take care from Milan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் டூ படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.